பண்ணுவாங்க, கொள்ளையடிப்பாங்க, ரேப் பண்ணுவாங்க, கூட இருக்காலே போட்டு தள்ளுவாங்க.
Modi க்கு Modi யே Modi யே அப்படி செய்ய வாய்ப்பு இருக்கா என்ன?
ஏன் ஏற்கனவே தான் அந்த வரலாறு. இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது? பி சுப்பிரமணிய சாமியை தட்டி விட்டு RSS ஒரு வேலையை Modi யை காலி பண்ணிடுவான், பார்த்து எச்சரிக்கையாக நடந்துக்க. அவர் கீழே இருந்த ஹரே ஹரேன் பாண்டியன்ற ஒரு மினிஸ்டர் வந்து கொல்லப்படுகிறார். அந்த கொலையை செய்தது Modi யும் அமித்ஷாவும் தான் அப்படின்னு நடவடிக்கை ரெண்டாவது விளக்கம் கூட கேட்காத நிலையில் இருக்கிறார்னா பின்னணி என்ன? அவர் பார்ப்பனர், RSS இன் ஆதரவாளர்.
ம்.
நட்டாவோட பதவி முடிஞ்சு வருஷ கணக்கில் ஆச்சு.
ஆமா
ஆனால் இன்றைக்கி வரை போட முடியாத காரணம் RSS க்கும் Modi க்குமான சண்டை தான் இன்றைக்கி வரை போட முடியல. இது வரிசையாக Subramaniya Swamy Tweet போடுறது, பேட்டி கொடுக்கறது எல்லாம் பார்க்குற போது அதனை தொடர்ந்து தான் Modi வந்து நாக்பூருக்கு போகிறார். அப்படி ஒரு முக்கியமான ஒரு வழக்கு தான் லோயா வழக்கு. அவர் உடம்பெல்லாம் பல காயங்கள் வந்து இருந்துச்சு. அந்த வழக்கை இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து தோண்டுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா Modi மீதே வந்து ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து Subramanian Swamy ஒரு Tweet போடுறது நீங்க பெரிய பேசுமுறையில் மாறி இருக்கிறது. விடவே மாட்டேன், Amit Shah வை கூட பதவி விலகுன்னு சொல்றது பேசியிருக்காரு. முதல்ல இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது உச்சநீதிமன்றம் தான் இதை வந்து பார்க்கணும். Modi மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், ரஃபேல் ஊழலாக இருக்கட்டும், தேர்தல் பத்திர ஊழலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து பல்வேறு அமைப்புகள், கட்சிகள், பிரசாந்த் பூஷன் போன்றோர் முன்வைத்த போது உச்சநீதிமன்றம் வந்து அதை முழுமையாக விசாரிக்காமல் புரளுந்தள்ளினாங்க. எதிர்கட்சிகள் சொல்கிற போது யாரும் கேட்கல. இப்போ பாஜக கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி அவரே அதிகாரப்பூர்வமாக அவர் ட்விட்டர் பக்கத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு, நிறைய இன்டர்வியூவும் கொடுத்துருக்கிறாரு. Modi நிறைய ஊழல் வந்து பண்ணியிருக்கிறாரு. Modi Amitshah ஊழலை வந்து நான் அம்பலப்படுத்தி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப் போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வந்து அந்த Modi ஊழல், Modi அமித்ஷாவும் ஊழல் பண்ணலை அப்படின்னா கூட, ரெண்டாவது அந்த கட்சி கட்டுப்பாட்டை இவர் மீறுறார் அப்படின்னா குறைஞ்சபட்சம் சுப்பிரமணிய சாமி நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன் எடுக்க மறுக்கிறாங்க? அப்போ எடுத்தால் உண்மையில் அந்த ஆள் இன்னும் எதிர்நிலைக்கு போய் வந்து சிக்கல் பண்ணுவாரோ அப்படின்ற பிரச்சனை ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து இருக்குது. ரெண்டாவது, RSS ஆதரவு பெற்ற நபராக சுப்பிரமணிய சாமி இருக்கிறார்.
ம் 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 ம்
ஆனால் பிறப்பால் பார்ப்பனர். பல்வேறு விஷயங்களை வந்து சுப்பிரமணிய சாமியை வச்சு RSS காய் நகர்த்தி பல்வேறு விஷயங்களை சாதிச்சிருக்கிறாங்க. அப்போ சுப்பிரமணிய சாமி அப்படின்ற நபர் இன்னைக்கு வந்து Modi அமித்ஷாவையும் அந்த கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு பல வருடங்களாக வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வரை கட்சி தலைமை வந்து அவர் மீது எந்த நடவடிக்கை விளக்கம் கூட கேட்கல, நடவடிக்கை ரெண்டாவது விளக்கம் கூட கேட்காத நிலையில் இருக்கிறாருன்னா பின்னணி என்ன? அவர் பார்ப்பனர், RSS இன் ஆதரவாளர். அப்போ RSS ஓட குரலாக அவர் பல நேரங்களில் வந்து பேசுகிறாரு அப்படின்றதுனால தான் BJP Modi BJP தலைமை Modi எல்லாம் பயந்துக்கிட்டு பேசாமல் வந்து இருக்கிறாங்க. இந்த இவ்வளவு ஓப்பனாக இதுவரை வந்து அவர் சொன்னது கிடையாது. குறிப்பாக ஊழல் குற்றச்சாட்டு அது சொன்னதில்லை. இப்போ அதை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது வந்து அடுத்த கட்டமாக நகர்ந்து போனால் நிச்சயமாக வந்து அவர் ஒரு நெருக்கடி வந்து அவர்களுக்கு வரும். உள்ளுக்குள்ளே RSS BJP க்குமே வந்து பிரச்சனைகள் வந்து வரும்.
ம்
இது ஒரு ட்வீட்டில் வந்து சொல்கிறார்.
ம்
அடுத்ததில் இன்னும் ரொம்ப போய் வந்து ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு, Modi குஜராத் முதல்வராக இருந்தபோது அவர் கீழே இருந்த ஹரே ஹரேன் பாண்டியன்ற ஒரு மினிஸ்டர் வந்து கொல்லப்படுகிறார். அந்த கொலையை செய்தது Modi யும் அமித்ஷாவும் தான் அப்படின்னு அப்பயே வந்து பெரிய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு.
ஓ
அவர் இறந்த உடலுக்கு வந்து Modi அமித்ஷாவும் மரியாதை செலுத்த போகிற போது அவங்க மனைவி வந்து நீங்கள் தான் கொலைகாரங்க அப்படின்னு நேரடியாக வந்து சொன்னாங்க.
ம்
அதுக்கு பிறகு அந்த வழக்கு வந்து ஊற்றி மூடுறதுக்கான எல்லா வேலையும் வந்து பார்த்தாங்க. இன்னொரு சில என்கவுண்டர் Modi யை வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஃபேக் என்கவுண்டர் நிறைய நடத்துனாங்க. இஸ்ரத் ஜஹான் வழக்கு இப்படிலாம் சொல்கிறோம். அந்த வழக்குகள்லாம் வந்து சொராபுதீன் ஷேக் என்கவுண்டர், அதிலெல்லாம் தொடர்புடைய நபர்கள் வரிசையாக செயினை போல் ஓராளாக வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் வந்து Amit Shah மேலே அது கொலை வழக்கு வந்து பதியப்பட்டது. ரெண்டு மர்டர் கேஸ் Amit Shah மேலே போட்டாங்க. அந்த வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் ரெண்டு வழக்கில் ஒன்றை ரத்து பண்ணி ஒரு வழக்கை மட்டும் மும்பையில் வந்து நடத்துனாங்க. மும்பையில் நடத்தின ஒரு நீதிபதி பேர் லோயா. லோயா ஒரு நேர்மையான நீதிபதி.
ம் அது ஒரு பெரிய பேச
அவர்கிட்ட வந்து இவங்க பேரம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆகலை. அடுத்து அன்னைக்கு மும்பை ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாக சான்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
சாவை வச்சு நூறு கோடி பேரம் பேசுகிறாங்க. அதுக்கு அவர் ஒத்துக்கிறல. ஒத்துக்கிறாத போது Amit Shah வந்து கண்டிப்பாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி லோயா சொல்கிறாரு. சரி, ஆஜராகி கேஸ் நடந்தால் Amit Shah உறுதியாக தண்டனை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் வெளியூர் போயிருக்கிற போது மர்மமான முறையில் வந்து கொல்லப்பட்டு இருந்தார். அதற்கு பிறகு அது அந்த பிரச்சனையில் தொடர்புடைய வழக்கறிஞர் வந்து கொல்லப்பட்டார். அதில் ரெண்டு மூணு பேர் அதில் வந்து செயினா வந்து அவங்களும் கொல்லப்பட்டாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தெகல்கா வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாரிசுகள் வந்து பேட்டியும் கொடுத்தாங்க. லோயாவின் குடும்பத்தை சேர்ந்தவங்க. உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சரியாக விசாரிக்காமல் வந்து காலி பண்ணாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இருந்த நான்கு நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்துக்கு வெளியே வந்து இந்த லோயா வழக்கெல்லாம் சொல்லி குறிப்பிட்ட சில நீதிபதிகளுக்கு ஒதுக்கி வந்து வழக்கெல்லாம் காலி பண்ணுறாங்க.
ம்
அவர்கள் வெளியே வந்து இந்திய வரலாற்றில் நீதிபதிகள் நீதிமன்ற நேரத்தில் வெளியே வந்து பேட்டி கொடுத்தது அதான்.
முதல் முறையா
அது Modi அரசுக்கு எதிராக தான் கொடுத்தாங்க. அதாவது ஒன்றிய அரசு Modi அரசு நீதித்துறையை வந்து கபார் நீதித்துறையை வந்து நெருக்கடி பண்ணுறாங்க, கையில் எடுக்கிறாங்க அப்படின்றதான் அதில் வந்து குற்றச்சாட்டு. மக்கள் தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னு கையெடுத்து வந்து கும்பிட்டாங்க. அப்போ அப்படி அப்படி ஒரு முக்கியமான ஒரு வழக்கு தான் லோயா வழக்கு. அவர் உடம்பெல்லாம் பல காயங்கள் வந்து இருந்துச்சு. அந்த வழக்கை இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து தோண்டுவோம். ஹரேன் பாண்டியா வழக்கம், லோயா வழக்கம் ரெண்டையும் உண்மையை விசாரித்தா உண்மையிலே வந்து Modi Amitshah அதில் வந்து தப்பவே முடியாது. ஆனால் அது சிபிஐ எல்லாத்தையும் வச்சு இவங்க செல்வாக்கு பயன்படுத்தி அதை சரி பண்ணிட்டாங்கன்னு வைங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி அதை தோண்டுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
ம்.
ரெண்டாவது, காங்கிரஸ்கிட்ட வந்து இதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ஓ. ம் ம் ம்
ஏன்னா அப்போ தான் அவங்க தான் ஆட்சியில் இருந்தால் எல்லா ஆதாரங்களும் வச்சுருக்கிறாங்க அப்படின்றது இன்னொன்று புதுசாக ஒன்று சொல்கிறாரு.
ம். சரி.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல.
ம்
ஆனால் அந்த பிரச்சனை என்பது சரியான பிரச்சனை. அந்த வழக்கில் இவர்களுக்கு தொடர்புன்றது நாட்டுக்கே தெரியும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்
மோ லோயாவின் மரணமும், நீதிபதி லோயாவின் மரணம் சரியாக விசாரிக்கப்படலைன்றது நீதித்துறையில் உள்ள எல்லாருக்கும் அது வந்து அதிர்ச்சி தான். இப்படி ரெண்டு ட்வீட் போட்டு மூணாவதாக இன்னொரு குண்டை போடுறார், தேர்தலில் மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு.
ம் ம்.
உட்கட்சி தேர்தல் ஏற்கனவே பப்ளிக் எலெக்ஷனில் பண்ணுறாங்கன்றது எல்லாமே நம்ம சொன்னோம். இப்போ உட்கட்சி தேர்தல் வந்து அதில் வந்து முறையான தேர்தலை சரியாக நடத்தாமல், நேர்மையான முறையில் நடத்தாமல் அவங்களுக்கு வேண்டிய ஆளை கொண்டு வர்றதுக்கான முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அங்கே உட்கட்சி ஜனநாயகம் இல்லை, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். இப்போ எல்லாம் சேர்ந்து இதை வரிசையாக சுப்பிரமணிய சாமி ட்வீட் போடுறது, பேட்டி கொடுக்கறது எல்லாம் பார்க்குற போது அதனை தொடர்ந்து தான் Modi வந்து நாக்பூருக்கு போகிறார்.
ஆமாம், அதுவும் பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு.
அதை தொடர்ந்து தான் Modi நாக்பூருக்கு போகிறாரு. நாக்பூரில் மோகன் பகவத்தை சந்திக்கிறாரு. RSS தான் எல்லாம்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ சொல்கிறது மூலமாக வந்து இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது, பி சுப்பிரமணிய சாமி தட்டி விட்டு RSS ஒரு வேலையை பார்க்கு, Modi யை காலி பண்ணிடுவான், பார்த்து எச்சரிக்கையாக நடந்துக்க, RSS சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்றது தான்.
ம் ம்
ஏன்னா இந்த போன எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த RSS க்கும் Modi அமித்ஷாவுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அவங்க கட்சியில் கேட்டாலும் தெரியும்.
ம்
பழைய சீனியர் RSS மெம்பர்கள்லாம் நம்ம பார்த்து பேசின கோர்ட்டில் பார்த்து கேட்டால் கூட RSS சொல்கிறத Modi Amitshah கேட்குறதில்ல அப்படின்றத அவங்க கேஷுவலாக சொல்கிறாங்க. இது டெல்லி வரைய வந்து நம்ம போயிருக்கும் போது எல்லா தரப்புலையும் அந்த தகவல் வந்து வருது. இப்போ Modi அமித்ஷாவும் ஒரு சாதாரண ஆட்கள், ஒரு பொலிட்டீஷியன் அதோடு அப்படி போயிடுவாங்கன்றதில்லை. அவங்க தர லெவல் ஆட்கள், எந்த லெவலுக்கு இறங்கி என்ன வேணாலும் பண்ணி அதிகாரத்தை வந்து தக்க வைப்பாங்க.
ம். என்ன வேணாம்னா
அப்படி என்ன வேணாலும் கொலை பண்ணுவாங்க, கொள்ளையடிப்பாங்க, ரேப் பண்ணுவாங்க, கூட இருக்க ஆளே போட்டு தள்ளுவாங்க.
Modi க்கு Modi யே Modi யே அப்படி செய்ய வாய்ப்பு இருக்கா என்ன?
ஏன் ஏற்கனவே தான் அந்த வரலாறு. அதான் லோயா கேஸை வந்து விசாரிக்க சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான நபர்கள் அப்படின்றது RSS நம்மளை விட RSS க்கு தெரியும். இப்போ இவங்களை செக் பண்ணிக்க முடியாமல் தான் RSS வந்து பேசாமல் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் இன்னொரு அவங்களோட பிளவு பிரச்சனை தலைவர் நியமனத்தில் வெளிப்படுச்சு. இன்றைக்கி வரை BJP க்கு தலைவர் நியமிக்கப்படல.
ம்.
நட்டாவோட பதவி முடிஞ்சு வருஷக்கணக்கில் ஆச்சு.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி வரை போட முடியாத காரணம் RSS க்கும் Modi க்குமான சண்டை தான் இன்றைக்கி வரை போட முடியல. இப்போ அடுத்த மாதம் அவங்க தேசிய செயற்குழு கூட்டம் வந்து பெங்களூரில் நடத்துகிறாங்க.
அப்படி நடக்கிற போது புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும். இப்போ புதிய தலைவர் Modi சொல்கிற ஆளா RSS சொல்கிற ஆளா, இந்த பிரச்சனையும் வந்து நிற்கிது. அதனால தான் RSS இந்த சைட்லாம் தட்டுது. இப்போ அவங்க அடுத்து கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னா கட்சி தலைவரை வந்து RSS கட்டுப்பாட்டில் எடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு விருப்பமாக இருக்குது.
ம்.
அதுக்கு சுப்பிரமணிய சாமி வச்சு இது பண்ணுற போது சரி பல சிக்கல் வரும் போலன்றதான் Modi அப்படி போய் பார்க்குறாரு. ஆனால் Modi யோட இயல்பு வந்து அவர் அப்படி போய் பணிஞ்சு அப்படி மாறிக்கிற ஆள் கிடையாது.
ம்.
பணிகிற மாதிரி நடிப்பார், திருப்பி வேறு சைட்லேருந்து வந்து வேறு தாக்குதலை வந்து தொடுப்பார்.
ம்.
அப்போ இன்னும் தீவிரமாக இவர்களுடைய பிரச்சனை வருவதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. ஏன்னா அடுத்த டேர்ன் வந்து Modi கிடையாதுன்றது இவங்க உறுதியாக இருக்கிறாங்க RSS.
ஓ.
ஆனால் அவங்க இப்போ அதிகாரத்தை விட்டு இவங்க இறங்க மாட்டாங்க. அப்போ அப்போ கட்சியை ஹோல்டு பண்ணுறது யார் அப்படின்னு நட்டா இதுக்கு முன்னாடி போன எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்கிற போது BJP வந்து RSS சப்போர்ட்டில் தான் இருக்கணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது.
ம். நேரடியாக சொன்னார்.
BJP சொந்தமாகவே வளர்ந்துருச்சு, எல்லாத்தையும் சொந்தமாக வந்து டீல் பண்ணுறதுக்கு அதுக்கு ஆற்றல் இருக்குது. அதனால் வந்து BJP இன்றைக்கி இண்டிபெண்ட் ஆனது அப்படின்னு வந்து சொன்னார் அவர்.
ம்.
அதெல்லாம் அந்த பிரச்சனையோட வெளிப்பாடு தான். உண்மையிலே RSS ஓட அரசியல் பிரிவு தான் BJP, அதில் ஒன்றும் சந்தேகமெல்லாம் கிடையாது.
ம்.
இப்படி சிலதை அப்படி காட்டிக்கிட்டாலும் கடைசியில் பல விஷயங்கள் அவங்க ஒன்றுபடுவாங்க அப்படின்றதான் இதுவரை நடந்திருக்கிற விஷயம். ஆனால் இப்போ வந்து உச்சபட்ச அதிகார சண்டை முட்டி இருக்கிறது போல் வந்து தெரியுது. அது வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து பார்ப்போம். சுப்பிரமணிய சாமி அடுத்து கோர்ட்டுக்கு போவாரா சொன்னபடி, இல்லை இது சமரசமாகுமா, Modi வந்து அடுத்து இறங்குவாரா, கட்சியிலேருந்து ஒதுங்குவாரா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியலை.
ம். ம்.
அது வந்து
ஆனால் இது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதிகம் பேசாமல் இருக்காங்களே.
மெயின் ஸ்ட்ரீமே அவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் வந்து RSS BJP கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் Modi க்கு விரோதமாகவோ RSS க்கு எதிராகவோ இந்திய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அது ஆங்கிலமாக இருக்கட்டும் ஹிந்தியாக இருக்கட்டும், ஒருபோதும் பேச மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு செய்தி கூட முதல் செய்தி Modi செய்தி வரணும், அடுத்து மற்ற செய்தி, இப்படி தான் அந்த செய்தியே என்ன வடிவத்தில் வரணும், எப்படி வரணும், எந்த செய்தியை ஹைலைட் பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, என்றைக்கு எதை பண்ணணும், இதெல்லாம் எழுதி கொடுத்தே வந்து அங்கே வந்து நடக்குது. ரொம்ப முக்கியமாக வந்து எல்லா மீடியாவிலும் ninety five percent upper caste தான் இருக்கிறாங்க. அவங்க இயல்பாகவே Modi RSS ஆதரவாளர்கள் தான்.
ம்.
அதனால் அவங்களே சேர மாட்டாங்க. அதை தாண்டி வந்தாலும் கூட அதை அமுக்கிறது அப்படின்றதான் வந்து வாய்ப்பு. இதை ராகுல் காந்தி பல தடவை சொல்லியிருக்காரு. நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து காத்திருந்து தான் இந்த விஷயங்களை பார்க்கணும். இப்போ சுப்பிரமணிய சாமி கிளப்பியிருக்க பிரச்சனை, Modi இங்கே போயிருக்கிறது, எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் பொறுத்திருந்து அடுத்த தேசிய செயற்குழுலாம் என்னென்ன BJP யில் நடக்குது அப்படின்னு பார்த்து தான் வந்து முடிவு பண்ணணும். அதை தாண்டி இந்த ரெண்டு பேருமே RSS ஆக இருக்கட்டும் Modi யாக இருக்கட்டும்,
உச்சநீதிமன்றம் தலையிட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது
உச்சநீதிமன்றத்தில் நேரடியாக வழக்கு போட்டால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் என்ன செய்வாங்க அப்படின்றதுன்னு தெரில. ஏன்னா இது வந்து ஆளுங்கட்சிக்குள்ளே பிளவு, அது RSS Modi க்கு எதிரான பிரச்சனை. இதில் வந்து என்ன ஸ்டாண்ட் வந்து எடுப்பாங்க அப்படின்றது வந்து கிளியராக வந்து தெரியலை. வழக்கு அந்த தன்மை இதெல்லாம் பொறுத்து தான் வந்து அது தீர்மானிக்கப்படும். இங்கே சமரச ஆகலைன்னா அவங்க வந்து தீவிரமாக இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.